அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைஹிஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
ஃபர்ல் நமாஸ்க்கு அப்புறம் நஃபில் படிக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா புகாரில ஒரு செய்தியில என்ன சொல்றாங்கன்னா, யார் ஃபர்ல் நமாஸ்க்கு அப்புறம் நஃபில் படிக்கிறாங்களோ அவங்க அல்லாஹ்க்கு மிகவும் பிடித்தமான அடியான்னு சொல்றாங்க.
சகோதரி என்ன கேட்கிறாங்கன்னா, கடமையான தொழுகைக்கு பிறகு நஃபீல் அந்த மாதிரி சுன்னத்தெல்லாம் தொழக்கூடாதுன்றீங்களே தொழுகைக்கு பிறகு. ஆனால் மற்ற மற்ற ஹதீஸ்கள்ல புகாரில எல்லாம் கடமையான தொழுகைக்கு பிறகு சுன்னத் தொழுதா அல்லாஹ்வுக்கு விருப்பமானவங்க, அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடிச்சமானவங்கன்னு வருதே, அப்ப தொழுகிறதா வேணாமான்ற அடிப்படையில் கேட்கிறாங்க. அதாவது கடமையான தொழுகைக்கு முன்னால பின்னால நமக்கு சுன்னத் தொழுகைகள் சொல்லித்தரப்பட்டிருக்கு. அதை சொல்லிட்டு உங்க கேள்விக்கு வர்றேன். ஃபஜர் தொழுகைக்கு முன்னாடி 2 ரக்காத்து சுன்னத்து ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க, முன்னாடி தான், பின்னாடி இல்லை. லுஹர் தொழுகைக்கு முன்னாடி 4 ரக்காத்து ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க. சில அறிவிப்புல 2 ரக்காத்து அவங்க தொழுதாங்கன்னு இருக்கு. லுஹருக்கு முன்னாடி 2 தொழலாம், 4 தொழலாம். அதே மாதிரி லுஹருக்கு பின்னாடி 2 ரக்காத்து அவங்க தொழுதாங்க அப்படின்னு இருக்கு. ஹதீஸ்ல ஆதாரம் இருக்கு. எப்படி இருக்குன்னா, ஒவ்வொரு பாங்குக்கும் ஒவ்வொரு இக்காமத்துக்கும் மத்தியில ஒரு தொழுகை உண்டுன்னு ஹதீஸ் இருக்கு. அப்போ அசருக்கும் பாங்கு காமத்து இருக்கு, அதுல நம்ம 2 4 தொழுது கொள்ளலாம், முன்னாடி பின்னாடி இல்லை. அதே மகரிபுக்கு முன் சுன்னத்து இருக்குன்ற ரசூலுல்லாஹ் 3 முறை சொல்லியிருக்காங்க. ஹதீஸ்ல வருது, மகரிபுக்கு முன் சுன்னத்து உண்டு, மகரிபுக்கு முன் சுன்னத்து உண்டுன்னு 3 முறை சொல்றாங்க. சஹாபாக்கள் அப்படியே தூண்கிட்ட எல்லாம் நின்று அப்படியே தொழுவாங்க. நாங்கெல்லாம் வந்து பார்த்தா மகரிப் முடிச்சிட்டாங்களோ, எல்லாம் தனித்தனியா தொழுதுட்டு இருக்காங்களே என்று நாங்க பார்க்குற அளவுக்கு நிற்பாங்க சஹாபாக்கள், முன் சுன்னத் தொழுவாங்கன்னு பார்க்குறோம். ஆனா நீங்க மதுஹப் ஜமாத்துல பார்க்கலாம், அவங்க வந்து மகரிபுக்கு மட்டும் உடன்னு போட்டு வச்சிருப்பாங்க. எல்லாத்துக்குமே பாங்கை காமத் டைம் போட்டிருப்பாங்க. இந்த மகரிப் நேரத்தில் மட்டும் நீங்க பாருங்க, உடன் டைமே இல்லை. மகரிப் பாங்கு சொன்ன உடனே மகரிபுக்கு ஜமாத் நின்றுவாங்க. ஆனால் மகரிபுக்கு முன் சுன்னத் இருக்கின்ற புகாரி முஸ்லீம்ல ஹதீஸ் இருக்கு. தொழுது இருக்காங்க சஹாபா ரசூலா காலத்துல தொழுதே காட்டி இருக்கிறாங்கன்னு பாக்குறோம். அவங்க இடைவெளி விடணும், விடுறது இல்லை. அவங்க மகரிபுக்கு பின் சுன்னத் 2 ரக்காத்து இருக்கு, இஷாவுக்கு முன் சுன்னத்து இருக்கு, இஷாவுக்கு பின் சுன்னத்து இருக்கு. அது மாதிரி 2 ரக்காத்து இஷாவுக்கு பின் சுன்னத்து 2 ரக்காத்து இருக்கு. ஆனா 12 ரக்காத்து தொழுதா சொர்க்கத்துக்கு போவோம் இந்த ஹதீஸ் வருது இல்ல, அது கூடுதலா சொல்லிடுறேன். கேள்வி யாருன்னா வந்தாலும் வரும், அதுக்காக அவங்க கேள்விக்கு போறதுக்கு முன்னாடி எதுவும் ஞாபகம் வந்ததுனால சொல்லிடுறேன். ஒரு கேள்வி வரும்பொழுது கூடுதலா தகவல் சொல்லிட்டா உங்களுக்கும் அமல் செய்யறதுக்கு எதுவா இருக்குன்ற அடிப்படையில. ரசூல்லா வந்து பகல்லையும் இரவுலையும் 12 ரக்காத்து கடமை அல்லாத 12 ரக்காத் தொழுதா சொர்க்கத்துல வீடு கட்டி தரப்படும் சொன்னாங்களே, அது எதுன்ற வரக்கூடிய அறிவிப்பெல்லாம் பலவீனமா இருக்கு. ஆனா ரசூல்லா ரெகுலரா தொழக்கூடிய 12 ரக்காத்துன்னு முஸ்லீம்ல ஹதீஸ் வருது. அவங்க ரெகுலரா இந்த 12 தொழுவாங்க. அது எந்த ரெகுலர்ல வருதுன்னா, ஃபஜருடைய முன் சுன்னத்து 2 ரக்காத்து, ஃபஜருடைய முன் சுன்னத்து 2, லுஹருடைய முன் சுன்னத்து 4, மொத்தம் 6 ஆச்சா? லுஹருடைய முன் சுன்னத் 4, லுஹருடைய பின் சுன்னத் 2, மொத்தம் எவ்வளவு ஆச்சு? 8 ரக்காத் ஆச்சு. மகரிபுடைய பின் சுன்னத் 2, இஷாவுடைய பின் சுன்னத் 2, மகரிபுடைய பின் சுன்னத் 2, இஷாவுடைய பின் சுன்னத் 2. இந்த 12 ரசூலா வளமையா தொழுவாங்க என்ற கருத்தை ஆயிஷா அம்மையார் அவங்க அறிவிக்கிறத பார்க்கிறோம். இப்போ 12 ரக்காத் தொழுதா சொர்க்கத்தில் வீடு அல்லாஹ்வால் கட்டித்தரப்படும் அப்படின்னு ஹதீஸ் இருக்கு. இந்த ஹதீஸ்ல ரசூல்லா கடமை அல்லாத 12 ரக்காத்தை இப்படி தொழுவாங்க என்று இருக்கிறதுனால இந்த ஹதீஸ் நெருக்கமா இருக்கு என்ற அடிப்படையில இதை நம்ம அமல் செய்யறோம், இதை நம்ம எடுத்துக்கலாம். இதுவும் கூடுதலான பதில். இப்போ அவங்களுடைய கேள்விக்கு வருவோம். இப்போ ஃபஜ்ருக்கு பின்னாடி நம்ம தொழுகிறது இல்லை, அசருக்கு பின்னாடியும் தொழுகிறது இல்லை, மற்ற நேரத்துலாம் தொழுகிறோம். இப்போ அதை வச்சுதான் அவங்க கேள்வியே கேட்டாங்க. கடமையான தொழுகைக்கு பிறகு சுன்னத் தொழுதா அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமானதுன்னு பாக்குறோமே அப்படின்னு கேட்கறாங்க. நஃபில் சுன்னத்துக்கு இல்லையா? சரி, சுன்னத்துக்கு தான் சேர்த்து விடணும்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி, பரவாயில்ல. நஃபில் பொறுத்த வரைக்கும் என்னன்னா நாம தேர்ந்தெடுக்கிற ரக்காத்து தான், அதுக்குன்னு வரையற ரக்காத்துடைய எண்ணிக்கை எல்லாம் கிடையாது. நாம எந்த நேரத்தை தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து எவ்வளவு ரக்காத்துன்னு நாம முடிவு பண்றோமோ அவ்வளவு ரக்காத்தை முடிவு பண்ணி தனித்தனியா தொழுகிறதுக்கு பேர் தான் நஃபில். கூட்டா தொழுகிறதுக்கு பேர் இல்லை. தனித்தனியா நான் இப்போ ஒரு 10 மணிக்கு ஒரு 4 ரக்காத் தொழுது நான் தொழுதுட்டு போகலாம். ஒரு 8 மணிக்கு 2 ரக்காத் தொழுதுருமா, ஒரு 11 மணிக்கு ஒரு 10 ரக்காத் நான் தொழுது போகணும். நஃபீலுக்கு எண்ணிக்கை கிடையாது. நாம எவ்வளவு நாடுறோமோ அந்த நேரத்துல தொழலாம். ஆனா ரசூலுல்லாஹ் 3 நேரத்துல நஃபில் தொழ வேணாம்னாங்க. நஃபில் தான் அது சொன்னது. சூரியன் உதிக்க துவங்கியதிலிருந்து நன்றாக உதிக்கிற வரைக்கும், சூரியன் உச்சியிலிருந்து இருக்கும் பொழுது உச்சியிலிருந்து கொஞ்சம் சாயிர மேற்கு நோக்கி லுகருக்கு இப்படி சாயுது இல்லையா, அப்படி சாயிர வரைக்கும், அசருக்கு பிறகு சூரியன் நன்றாக மறைய துவங்கியதிலிருந்து நன்றாக மறையிற வரைக்கும் 3 நேரத்துல நீங்க தொழாதீங்கன்னாங்க. இறந்தவர்களை அடக்கம் செய்யாதீங்கன்னு வருது சில அறிவிப்புல. அப்போ இதுல நஃபீலான தொழுகைக்கு தான் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. கடமையான மற்ற மற்ற விஷயத்துக்கெல்லாம் சொல்லல. கடமையான தொழுகை நம்ம தொழுகை மிஸ் ஆயிடுச்சு எழுந்து பார்க்கிறோம். சில பேர் சூரியன் உதய நேரம் வெயிட் பண்றாங்க, வெயிட் பண்ண தேவையில்லை. இது சொன்னது எதுவுமே நீங்க பாத்தீங்கன்னா நஃபீலான தொழுகைகளுக்கு தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே தவிர கடமையான வணக்கத்துக்கு அவங்க சொன்னதாக நீங்க பார்க்க முடியாது. ஏன் அதை சொல்றாங்கன்னா ஷைத்தான்களுடைய கொம்பு அந்த பக்கம் உதயமாகுதுன்ற கருத்துல சொல்ல வர்றாங்க. அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இடை வைப்பாளர்கள்லாம் ஷிர்கில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் சூரிய பகவான் நமஸ்காரம் செய்வாங்க, பார்த்துருக்கீங்கல்ல. சூரியன் உதயமாகும் பொழுது வணங்க ஆரம்பிப்பாங்க, சூரியன் மறையும் பொழுது வணங்க ஆரம்பிப்பாங்க. அவங்களுடைய தோற்றத்தை நம்ம ஒப்பீடா வரக்கூடாதான்.
ஒப்பீடு வரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த உபரியான வணக்கத்தை நீங்க அவாய்ட் பண்ணுங்க, தொழாதீங்க என்று. அதனால் ரசூலா அந்த ஃபஜர் நேரமும் அந்த அசர் நேரமும் நீங்க பாத்தீங்கன்னா சூரியன் வந்து அசருக்கு பிறகு உள்ள நேரம் மறையிற நேரமா வருது, ஃபஜருக்கு பின்னாடி உள்ள நேரம்ன்றது உதயமாகக்கூடிய நேரமா இருக்கிறதுனால அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவாய்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த நேரம் அது ரொம்ப 1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் இருக்காது. அது ஒரு ஏறக்குறைய 1 நிமிஷம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் கடந்து போகக்கூடிய நேரம். 20 நிமிஷம் போர்டு போட்டிருக்காங்க பல பள்ளிவாசல்கள்ல. நீங்க சூரியன் உதய நேரம் 20 நிமிஷம், 20 நிமிஷம் இங்க தொழாதீங்கன்னு போர்டு போட்டு வச்சிருக்காங்க. 20 நிமிஷம்ன்றதுக்கு எந்த சயின்ஸ் ரெக்கார்டும் கிடையாது. சூரியன் உதயமாகிறது மறையிற நேரம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மைனூட்டான சில 1 2 3 4 நிமிஷம் தான் அது. 1.5 2 நிமிஷத்துல முடிஞ்சிரும்ன்றாங்க. அந்த நிமிஷத்தை நம்ம கணக்கு பார்த்து தொழாம நஃபீல் தொழாம அவாய்ட் பண்ணணுமே தவிர மணிக்கணக்கா அதுல இருந்து விலகி இருக்கிறது இல்லை. அப்படி நடைமுறையில பெரிய அளவுக்கு உண்டான நேரமா அதை ஆக்கி தொழ வேண்டாம்ன்ற மாதிரி ஆக்கி வச்சிருக்கிறாங்க, அது கிடையாது. அதனால தொழ வேண்டாம்னு சொன்னது ஒரு காரண காரியத்தோட தான் நஃபீலுக்கு சொல்லியிருக்கிறாங்க. மற்ற மற்ற கடமையான வணக்கம்னா அது பிரச்சனையா வராது. நம்ம அசர் தொழலை, அசர் வந்து இப்போ 5:45 ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. உதாரணமா 6 மணிக்கு பாங்கு, என்ன பாங்கு? மக்ரிப் பாங்கு, அசான் வந்து 6 மணிக்கு. நம்ம 5:45 இருக்கோம். அசர் இன்னும் தொழலை, அசர் இன்னும் நம்ம தொழலை. 5:45 5:50 ஆயிடுச்சு. இப்போ 6 மணிக்கு மக்ரிப் பாங்கு சொல்றாங்க. இப்போ நஃபீல் தான் நம்ம தொழாம இருக்கணுமே தவிர கடமையானது தொழுதான் ஆகணும். கடமையான தொழுகை இருக்கு பாருங்க, அந்த 10 நிமிஷத்துல இருக்கக்கூடிய அந்த நேரத்துல நம்ம அசர் தொழுதுதான் ஆகணும். மக்ரிப் நேரம் வருவதற்கு முன்னால் அசர் தொழுதுறணும். இது நஃபீலான வணக்கத்துக்கு ரசூலா அவாய்ட் பண்ண சொல்றாங்க. அவங்களுடைய வணக்கத்துக்கு அந்த சூரியனை வணங்கக்கூடிய மக்களுக்கு ஒப்பீடாக வரக்கூடாதுன்ற கருத்துல தான் ரசூலா அதை சொல்ல வராங்கன்றது அந்த ஹதீஸை கவனிச்சா தெரியும்.
الله أكبر، الله أكبر.